வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் இந்த மழைக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி சளி, இருமல், விஷக்காய்ச்சல் எல்லாத்துக்குமே சரியாகிற மாதிரி ஒரு அருமையான சித்தரத்தை கசாயம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து சளிக்கு மட்டும் இல்லை, உடல் எடை குறைக்கவும் யூஸ் ஆகும். உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து கரைச்சி எடுத்துரும். நோய் எதிர்ப்பு சக்தியும் நல்லா அதிகமாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக அதை எடுத்துக்கலாம். ஸோ வாங்க அந்த அருமையான சித்தரத்தை கசாயம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது 200 ml தண்ணி. இப்போ தண்ணி நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள், சுக்கு வந்து தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, நான் வந்து முழுசாகவே சேர்க்குறேன். நீங்கள் வந்து கல்லில் 1 2 தட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். அதே போல் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சித்தரத்தை. சித்தரத்தை வந்து ரொம்ப கம்மியாக எடுக்கணும், அதனால் இந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 2 ஓமவல்லி இலை, இதுக்கு பதிலாக வெத்தலை இருந்துச்சுனாலும் நீங்கள் வெத்தலை சேர்த்துக்கலாம். நான் வந்து வெத்தலைக்கு பதிலாக ஓமவல்லி சேர்க்குறேன். 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள். இது வந்து வீட்டிலே அரைச்ச சுத்தமான மஞ்சத்தூள், கடையில் வாங்கினது கிடையாது. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு வந்து நல்லா சிம்மில் விட்டுருங்க. நல்லா ஒரு டம்ளராக வற்றணும். இது வந்து 2 பேர் சாப்பிட்லாம் அந்த தண்ணி வந்து. சித்தரத்தையோட பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா ஆஸ்துமா, இரைப்பு, இருமல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க சித்தரத்தை இந்த கஷாயம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். மல்லி, சித்தரத்தை, கற்பூரவள்ளி, மஞ்சத்தூள், சுக்குத்தூள் இது நாலுமே ஆஸ்துமா, இரைப்பு, இருமல் எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும். காய்ச்சல் வந்துருந்துச்சுன்னா இது மாதிரி கஷாயம் வச்சு கொடுங்க. 2 நாளில் அந்த காய்ச்சல் வந்து சரியாயிரும். நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகமாகும். நுரையீரல் வந்து நல்லா சுத்தமாயிரும். நாள்பட்ட சளி இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து மோஷன் வழி அந்த சளி எல்லாமே வெளியே வந்துடும். இதுக்கு மிஞ்சின மருந்தே கிடையாதுங்கிற அளவுக்கு ரொம்ப அருமையான ஒரு கஷாயம் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இந்த கஷாயம் குடிச்சிக்கலாம். ஏன்னா மல்லி, சுக்கு கொழுப்பு வந்து கரைக்கும், நல்ல கொழுப்பை வந்து மெயின்டைன் பண்ணும், கெட்ட கொழுப்பு வந்து கரைச்சி எடுத்துரும். அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இந்த கஷாயம் எடுத்துக்கலாம். பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களும் இந்த கஷாயம் எடுத்துக்கலாம். பிளட் ப்ரெஷரையும் நல்லா கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். உடம்புல உள்ள நச்சுக்களை வந்து வெளியேற்றிடும். நுரையீரல் வந்து பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி கிருமிகள் இருந்துச்சுனாலும் இந்த கஷாயம் சாப்பிடும்போது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி விட்டுரும். நார்மலாக இருக்கும்போது ஒரு 15 நாளைக்கு ஒருக்க வந்து இந்த கஷாயம் எடுத்துக்கலாம். அப்படி காய்ச்சல், சளி பிரச்சனை இருக்கும்போது 3 வேளையும் இந்த ஒரு நாளைக்கு 3 வேளை இந்த கஷாயம் வந்து ஒரு 50 ml அளவுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கேட்கும். சளி பிரச்சனையெல்லாம் பரவே வராது, நல்லா குறைஞ்சிரும். காய்ச்சல் இருந்தாலும் டக்குன்னு குறைச்சிரும். காய்ச்சல், உடல் வலி ஏதாவது இருந்துச்சுனாலும் இந்த கஷாயம் சாப்பிடையில உங்களுக்கு எல்லாமே ரிலீஃப் ஆயிரும். அடுத்த நாளே உங்களுக்கு சரியாயிரும். பீரியட்ஸ் டயத்தில் வெறும் மல்லி விதையை போட்டு கஷாயம் செஞ்சு சாப்பிடும்போது பீரியட்ஸ்னால வரக்கூடிய அந்த வயிற்று வலி வந்து வராது. வயிற்று வலி இல்லாமல் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து முடிஞ்சிடும். ஸோ அவ்வளோ எஃபெக்டாக இருக்கும் அந்த மல்லியில். இப்போ பாருங்கள், நல்லா வத்திருச்சு. இப்போ இது வந்து வடிகட்டிக்கலாம்.
சித்தரத்தை பொடி நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும். மற்ற பொருட்கள் எல்லாமே நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிறது தான். சித்தரத்தை வந்து இப்போ மழை காலத்துக்கு வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லது. சளிக்கு வந்து நல்லா கேட்கும். அவ்வளோதான், நமக்கு இப்போ கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. விருப்பப்பட்டால் தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். காய்ச்சல் இருக்கையில் ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நல்லா உங்களுக்கு வந்து ரிலீஃபாக இருக்கும், நல்லாவும் கேட்கும், நல்லா நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். காய்ச்சல் ரெண்டே நல்லா சரியாயிரும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.